இருந்தவங்கள ஒரு பாட்டி அவ வந்து அப்பம் சுட்டு வித்து கொண்டே இருந்துக்காவு. அப்புறம் திருவிழா நேரங்கள்லையும் யோகரா.
கோயில் கட்டுற நிதி ஏன் அப்படி அள்ளுறீங்க காசை? அந்த கோயில் கட்டுற நிதிக்கு அள்ளி கொண்டு
இந்த இதான் வந்து அந்த வேல்கண்ட இடம். இந்த வேல்கண்ட இடத்துல வந்து இப்ப இந்த ஒரு கல்லுண்டை வச்சிருக்காங்க, பளிங்கு கல் மாதிரி. நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம நான்காவது நாள் பாத யாத்திரையில் வியாழையில இருந்து இன்றைக்கு வேல்கண்ட இடத்திற்கும் அப்படியே வந்து பிள்ளையாரடிக்கு நாங்கள் போக போகின்றோம். வேல்கண்ட இடம் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம். அப்போ இந்த வியாழையிலிருந்து நாங்கள் இந்த அதிகாலையில் எழும்பி சாமியெல்லாம் வந்து வழிபட்டுட்டு இந்த பிரயாணத்தை வந்து மேற்கொண்டிருக்கோம். இந்த யாத்திரைகள் எல்லாம் வந்து சாமிமார் இந்த போய்கொண்டிருக்காங்க எல்லாரும். அப்போ அந்த வகையில் ஒரு இடத்துல நின்று இந்த இன்ட்ரோடக்ஷனை வந்து எடுத்துக்கொண்டிருக்கேன் நம்முடைய உறவுகளுக்காக வேண்டி. நம்ம கண்டிப்பாக வந்து இது ஒரு நல்ல ஒரு யாத்திரையாக அமையும். இன்னும் ஒரு ஆறு நாள் யாத்திரை இருக்கின்றது. மொத்தமாகவே பத்து நாளில் தான் நாங்கள் இப்போ கதிர்காமத்தை போய் ரீச் ஆக போகிறோம். என்னடா முதலாவது தடவையாக பாத யாத்திரை செய்கிறவங்க வந்து பத்து நாளில் தான் போய் சேரணும் அப்படின்கின்றது நம்முடைய ஹிந்து மதத்தினுடைய ஒரு பண்பாடாக இருக்கின்றது. நிறைய வீடியோக்கள் சொல்லியிருந்தேன். வந்த வகையில் அதிகளவான சாமிமார் வந்து இந்த வந்து கொண்டிருக்காங்க. அப்போ நாங்களும் வந்து அப்படியே வந்த நான்கு நடந்து வந்து இந்த இந்த இடத்துல நின்று பேசி கொண்டிருக்கேன். அப்போ அப்படியே போக போக மற்ற மற்ற விடயங்களை பேசிக்கொள்கின்றேன். வேறு என்ன, உண்மையிலே வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு நாட்கள், ஒரு பக்தியோட இந்த ஒரு பதினஞ்சு நாளும் எந்த விதமான ஒரு ஃபோன் கால், மெசேஜ், டென்ஷன் ஒன்றுமே இல்லை. எல்லாமே வந்து பக்தி முத்தியோட முருகப்பெருமானோட ஒரு திருவருளை வேண்டி நிற்கின்றேன். அதோட ஒரு பக்கமாக வந்து நம்முடைய உறவுகளுக்காக வேண்டி வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். ஒரு எப்படி சொல்ல, ஒரு ப்ரெஷர் இல்லாத ஒரு நாட்கள், ஒரு டென்ஷன் இல்லாத ஒரு நாட்கள் மேல் நல்லா இருக்கின்றது. கண்டிப்பாக வந்து இதுவரைக்கும் வராத நீங்களாக இருந்தால் கண்டிப்பாக வாங்க. எல்லாரும் வந்து எல்லாருக்கும் ஒரு நன் ஒரு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். சரி, ஓகே. அப்போ நாங்கள் இங்கே இடத்துலேருந்து அப்படியே போக போகின்றோம். போகும்போது மற்ற மற்ற விடயங்களை வந்து கண்டினியூ பண்ணிக்கொள்கிறேன். ரோஹரா
அரோகரா
பார்த்தீங்களா இந்த பாதையெல்லாம் எப்படி இருக்குண்டு. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து கொண்டிருக்காங்க, போய் கொண்டிருக்காங்க.
நாங்கள் இந்த வள்ளியம்மன் பாலத்தடி கிட்ட வந்துட்டோம். இதை தாண்டி இந்த இடத்த வந்து ஒரு ஆர்மி கேம்ப் ஒன்று இருக்குது, பேஸ் ஒன்று இருக்குது. இதை தாண்டி அந்த பக்கம் போனால் அந்த வள்ளியம்மன் பாலத்தடி அப்படிங்கிற ஒரு இடம் வரும். இதெல்லாம் வந்து நிறைய பேர் தங்குறவங்க. நாங்கள் இந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு நாங்கள் பிள்ளையார் அடியை நோக்கி போக போகிறோம். அதுக்கிடையில் வந்து வேல் கண்ட இடம் இருக்குது, முக்கியமான ஒரு இடம். வேல் கண்ட இடத்தை போயிட்டு அப்படியே வீடியோ தொடர்றோம். முக்கியமான இடத்தை அப்படியே காட்டிக்கொள்கின்றோம். இந்த பக்கம் இந்த தண்ணிக்கெல்லாம் வந்து லைன் பண்ணி நின்று கொண்டு இருக்காங்க. பாலத்தில் நிற்கவா இல்லை இடத்துல நின்று ஓய்வு எடுக்கவா? அங்கே பாலத்தடி என்ன மாதிரி?
பிரச்சனை இல்லை, நாங்கள் ஆக்க கூட இருப்பாங்க.
அங்கே போய் எங்கே நிற்கியா? போயா? சரி, தண்ணி எங்கே எடுக்கல? நாங்கள் தண்ணி எடுக்கல, வரும்போது தண்ணியையும் தூக்கிட்டு வரணும் அப்படின்றதுக்காக வேண்டி அப்போ இந்த இடத்த தண்ணி எடுத்துட்டு போகலாம். என்னடா கடன் லைனாக இருக்குன்னு அங்கே எடுக்கலாதா? இங்கே எடுக்கணும், இடையிலையும் இல்லை. சரி ஓகே, அப்போ எடுத்த பேக்கை வச்சுட்டு எடுப்போம். இந்த நாங்கள் அந்த வள்ளியம்மன் பாலம் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதான அந்த பாலம், இதைத்தான் வள்ளியம்மன் பாலம் என்று சொல்கிறேன். இப்போ பாலத்தடியிலையும் வந்து கிடப்பாங்க, ஓய்வு எடுத்துட்டு இரவு தங்கல் எல்லாம் மேற்கொள்வாங்க. அது இந்த இடம்தான். இது பாருங்க, இந்த கீழே கிடக்காங்க. தண்ணி வந்து ஒரு ஓரமாக ஓடிக்கொண்டிருக்கு அப்படியே. இந்த இந்த பக்கமும் கொஞ்சம் பேர் கிடக்காங்க, குளிக்காங்க. அப்படி நம்ம போகலாம். தண்ணி நாங்கள் எடுக்க இல்லை, நிறைய நேரம் கூடி நின்று பார்த்தோம் லைனில், கடும் லைனாக இருக்குது. தண்ணி வர களைப்பு எடுத்துட்டு அப்படியே போ. இந்த பக்கம் கொஞ்சம் பேர் கிடக்காங்க, அப்படி பாருங்க, அப்படியே அதில் வந்து கொண்டு இருக்காங்க. தண்ணி எடுக்கலாமா தம்பி குடிக்க? இல்லைண்ணே. நாங்கள் இப்போ அப்படியே நடந்துட்டு வந்து அந்த வேல் கண்ட இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இப்போ அந்த இடத்த போயிட்டு இப்போ எம்பெருமான வழிபட்டுட்டு பழங்கால பிரயாணத்தை மேற்கொள்ள போகின்றோம், பாத யாத்திரையை. இப்போ நம்முடைய பொருட்கள் எல்லாமே வந்து ஓரமாக வச்சுட்டு அப்படின்ற போய் கொண்டிருக்கோம். இந்த நிறைய பக்தர்கள் வந்து கொண்டிருக்காங்க. இந்த இடம் தான் அது, இந்த வேல் கண்ட இடம். இப்போ நாங்கள் ஒரு பொருட்களை வச்சுட்டு ஒரு நூறு மீட்டர் தூரமாக வந்து இப்போ நடந்து போய் கொண்டிருக்கோம். என்னென்னு சொன்னால் உங்களுக்கு பார்க்கும்போது அந்த வியூ எல்லாமே வந்து தெரியணும் அப்படின்றதுக்காக வேண்டி அப்போ அந்த இடத்த போயிட்டு நான் அப்படி காட்டிக்கொள்கிறேன். இந்த பகுதியில் அதாவது வியாழ இருந்து இந்த வேல்கண்ட இடம் வரைக்கும் வந்து தண்ணி வந்து சரியான மாதிரி தட்டுப்பாடு, தண்ணி பிரச்சனை. இவ்வாறு அந்த பவுச்சரில் வர நம்முடைய பக்தர்கள் எல்லாரையுமே வந்து அந்த ஓடி ஓடி அடி ஓடி பட்டி கொண்டு இந்த தண்ணிகள் எடுத்துக்கொண்டிருக்காங்க. உங்களை பார்க்கும்போது விளங்கும். அப்போ இந்த பாத யாத்திரை வருகின்றவர்கள் முடிஞ்சால் நீங்கள் அந்த நாவலடி என்கின்ற அந்த இடத்துல இருந்து வரும்போது தண்ணிகளை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. இந்த சுமக்கிற கொஞ்சம் கஷ்டம் தானே. இந்த இதான் வந்து அந்த வேல்கண்ட இடம். இந்த வேல்கண்ட இடத்துல வந்து இப்போ இந்த ஒரு கல்லுண்டை வச்சிருக்காங்க, பளிங்கு கல் மாதிரி. அப்படி கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. அந்த இடத்துல இருந்து வேலை வந்து எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க இவிடத்தை நின்ற பக்தர்கள். இந்த இதுதான் இதுதான் அது.
வேல் மஞ்சி கல் இருக்குது சாமி.
அந்த வேலெல்லாம் வந்து மறைஞ்சு இப்போ வந்து கல் இருக்குது, ஒரு பளிங்கு கல் மாதிரி. அந்த ஆற்றுக்குள்ளே கிடக்கிற கல்லில் வந்து பெரிய வகையான கல் உண்டு, வெள்ளை கல்.
நாளைக்கு ஏன் தான் இப்படி செய்றீங்களோ எனக்கு தெரியாது. அந்த அந்த கோயில் கட்டண நிதிக்கு நான் கொண்டு கொடுங்களேன். கோயில் கட்டண நிதி ஏன் இப்படி அழுறீங்க காசை? அந்த கோயில் கட்டண நிதிக்கு அள்ளி கொண்டு கொடுக்கலாம் தான். இல்ல நான் நான் தொட மாட்டேன் சாமி. ஏன்னு சொல்லுங்க, நான் தொட மாட்டேன். நாளைக்கு இதுகளால நமக்கு சின்ன பேர்கள் கிடைக்கும். யாரெல்லாம் எடுத்து உண்டியெல்லாம் அந்த சும்மா போடுறீங்களேம்மா. இதை கொண்டு அந்த அப்பன்ட்ட கொடுத்தா அவங்க ஒரு வார வருஷம் வந்து ஒரு டொய்லெட்டை நான் கட்டி வைப்பாங்க.
ம்
ரோஹரா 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 சாமி ரோஹரா.
ஜோஹரா.
ஒத்தை மறுப்பும் ஓரிரண்டு கைத்தலமும்.
இப்போ ரெண்டாவது இடத்துல நின்று அந்த வயசான அந்த பக்தர்கள் வந்து பக்தாடியார்கள் அந்த பெரியவங்க வந்து சொல்கிறாங்க, ஒருத்தர் வந்து அந்த காசுகளை வந்து போடாதீங்க, அது வந்து வேஸ்ட்டாக போக வேண்டு. உண்மையிலேயே வந்து போடுறதால அவங்களோட ஒரு இதுக்காக வேண்டி போடுறாங்க. உண்மையிலேயே அந்த தாள் காசெல்லாம் போடும்போது பறந்து வேஸ்ட் ஆகும். உண்மையிலே நம்ம கொண்டு ஒரு தர்மம் எடுக்கிறவங்களுக்கு கூட கொடுக்கலாம், அவங்களோட அவங்களோட மன இல்லானே. சரி நம்ம அப்படியே போடலாம். அப்போ இந்த இடத்த வந்து அவல் எல்லாம் வந்து பிரட்டி வச்சு எம்பெருமானை வந்து வழிபடுவாங்க. நிறைய பேர் வந்து அவல் தான். அப்படி வந்து காட்டுங்க.
வணக்கம் மரபுராஜன்
அரோரா.
Makkal Nayagan.
ஆ.
சிற்பரனே ஐங்கரனே
அந்த இடத்த பாருங்க. அப்போ அங்கே ஏழுமலைக்கு போகின்ற அந்த பக்தர்கள் வந்து இந்த காசை வந்து எடுத்துட்டு கோயிலில் கொண்டு ஒப்படைக்க போகிறாங்க.
செஞ்சடையோன் சேகரனே தற்பரனே நின் தாள் சரண்.
ஒரு நல்ல ஒரு விடயம் உண்மையிலேயே. ரோஹரா.
கொற்றை மறுப்பும் ஓரிரண்டு கைத்தலமும் வெற்றி புனைந்த விழி மூன்றும் பெற்றதொரு தண்டக்கால் வாரண தன்மனதில் எப்பொழுதும் கொண்டக்கால் வாராது
சரி, ஓகே மேனஃப். உண்மையிலே இப்படி இந்த இடத்துல வந்து அவல் தான் ஃபேமஸ். இந்த அவல் வந்து தொடர்ச்சியாக அங்கே வருகின்ற பக்தர்கள் வந்து அவங்களோட அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காண்டி தொடர்ச்சியாக வந்து பிரசாதம் வழங்கி கொண்டே இருப்பாங்க.
நன்னிலக்கினியாயோலம் ஞானநாயகனே ஓலம் வன்னவர்க்கு இறையே ஓலம்
கொஞ்சம் தாங்க, கொஞ்சமா
ம், சாப்பிடுங்க, வாங்கி சாப்பிடுங்க.
வன்னவர்க்கு இறையே ஓலம் பரந்த முதலே ஓலம்
ம், அப்படி போவோம். ஓ சரி அண்ணா, வாரம் அண்ணா சந்திப்புங்க. டைம் எட்டு ஐம்பத்தெட்டு, ஒன்பது மணி.
எண்ணுதற்கு அரியாயோலம்.
ம் சரி, ஓகே மேடம். நாம் இப்போ வந்து பாத யாத்திரையை ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கலாம் வேண்டாம். இந்த இடத்துலேருந்து அப்படியே போக போகிறோம். போகும் வழியில் வந்து என்னென்ன நிகழ்வு நடக்குது, அடுத்தடுத்து என்னென்ன என்றது எல்லாத்தையும் வந்து காட்டி கொள்கின்றேன். சரி, ஓகே. நாங்கள் அப்படியே நடந்து கொண்டு வரும்போது இந்த இடத்துல இருந்த அந்த ஏழுமலை தெரியும், முதலாவதாக தெரியும். அதாவது இப்போ கா பாத யாத்திரை வர்றவங்களுக்கு இடத்துல நின்று பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏழுமலையை ஒரு இடத்துல வந்து தென்படும். இப்போ அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டேன் நாங்கள். இப்போ இங்கே இருந்த அந்த ஏழுமலையை உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்ட போகிறேன். இந்த இடத்துல இருந்து அரை ஓரெல்லாம் போட்டு பார்க்கும்போது சந்தோஷம் தானே. இப்போ பல இன்னல்களுக்கு மத்தியில் யாத்திரையை மேற்கொண்டு வரவங்களுக்கு இந்த இடத்த நின்று அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு ஒருத்தன் பார்க்கும்போது இந்த ஏழுமலை தெரியுது. இந்த தெரியுது இந்த மலை தான் வந்து ஏழுமலை. அப்படியே உங்களுக்கு அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இந்த தெரியுது. இந்த இடத்துக்கு நம்ம போவோம் இன்னொரு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே. அப்போ பாருங்க இவ்வளோ உயரத்தில் இருக்கண்டு. இந்த இடம் தான் அது ஏழுமலை. இந்த காட்டு வழி பாதையால் நடந்து வரும்போது வேல் கண்ட இடத்துல இருந்து முதல் முறையாக நம்முடைய கண்களுக்கு தென்படும். இந்த இடத்துலையும் வந்து இருந்து முருகா பெருமானை வழிபடுவாங்க. வழிபட்டுட்டு இந்த இடத்துலையும் கொஞ்சம் தூரம் இந்த இடத்துலையும் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அப்படி போவாங்க. இந்தா அந்த நடக்க முடியாத பாத யாத்திரைகளை எல்லாம் வந்து ஏற்றிட்டு வராங்க. அடுத்து அந்த சமையல் அண்ணா நிகழ்வு செய்கிறவங்க அதில் அப்படி போய் கொண்டிருக்காங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த தாமரை குளமும் ஒன்று இருக்குது. பார்க்கும்போது அது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஒரு அந்த மாதிரியான ஒரு இடம். அப்படி காட்டுறேன் பாருங்க.
இது பாருங்க இந்த தாமரை குளத்தை, பூக்கள் எல்லாம் வந்து பூத்து சும்மா பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நல்லா இருக்குது வியூ. இந்த இருக்குது ஏழுமலை. சரி, ஓகே, இப்போ நாங்களும் இந்த இடத்துல இருந்து போக போகின்றோம். ஓய்வெடுக்கல, இப்போ டிரெக்டாக போய் பிள்ளையாரடி என்கின்ற இடத்துல வந்து நாங்கள் நிற்க போகின்றோம். சரி, அப்படியே பயணங்களை தொடரலாம். நாங்கள் இந்த அப்படியே நடந்து கட்டகாமம் என்கின்ற இடத்த வந்து சேர்ந்துட்டோம். இந்த இடத்தையும் வந்து செக் பண்ணி பிரித்து பிரித்து அனுப்பி கொண்டிருக்காங்க. என்னதுக்குன்னு தெரியலை. ஆண்களை வேறையாகவும் பெண்களை வேறையாகவும் ஒரு ஒரு வழி பாதையால் வந்து அனுப்பி கொண்டிருக்காங்க. நன்றி ஐயா. இந்த இடத்துலையும் வந்து ஓய்வெடுத்து கொள்ளலாம். இந்த இடத்துல உணவு, அடுத்தது தண்ணீர் வசதி எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்காங்க. அடுத்தது மெடிக்கல் சென்டர் வந்து இருக்குது இங்கே. இந்த பக்கம் மெலிபன் பிஸ்கெட் கொடுக்காங்க. ஒன்று எடுப்போம். ஓகே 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 போதும். அடுத்து தண்ணீர் கொடுத்து கொண்டிருக்காங்க. அப்படி போன இது வாங்காலே. ம் இந்த சாரி, கேமரா மறைச்சி வீடியோ எடுத்து கொண்டு இருந்தேன். என்னடா ஐஸ் தண்ணி வந்து குடிச்சு எப்படியும் நிறைய நாளாகிதானே, பத்து நாளைக்கிட்ட ஆகிட்டுது. ஐஸ் தண்ணி குடிக்கணும், ஐஸ் பழம் குடிக்கணும், அப்படி இருக்குது. ம் கட்டாகம் என்றாலே நிறைய பேருக்குள்ள ஒரு நினைப்பு வர்றது அந்த கட்டாமத்து கிழவி கதிர்காமம் போகாம செத்த கதைன்ற மாதிரி சொல்லுவாங்க. கட்டாமத்தில் வந்து ஒரு கிழவி இருந்தவங்களா ஒரு பாட்டி, அவ வந்து அப்பம் சுட்டு விற்று கொண்டே இருந்துக்காவு. அப்புறம் திருவிழா நேரங்கள்லையும் நாளைக்கு போவோம் நாளைக்கு போவோம். இப்போ நல்ல வியாபாரம் தானே. இப்போ நிறைய பேர் வந்து வரும்போது அப்போ வியாபாரம் செய்து கொண்டிருந்தவ அப்படியே ஒரு திருவிழாவுக்கும் போகாமலே கடைசியாக வந்து இறந்து போயிட்டாவும். அப்படி ஒரு நிலைமை இங்கே வந்து இடம்பெற்றது. சரி, அந்த பக்கம் சாப்பாடு லைன் ஆகுறாங்க.
சாப்பாடு முடிஞ்சு திரும்புறாங்க.
சாப்பாடு இல்லை முடிஞ்சுன்னு.
ஓ
ஓ என்ன பரியாப்பா நமக்கு பசிக்குது. என்னோட சாப்பாடு இல்லாமல் நிறைய பேர் நான் திரும்பி போகிறாங்க.
செஞ்சிட்டு வந்து அவன் லைனுக்கு போயிடலாம்.
ஓண்டாப்பா லைனில் என்ன சாப்பாடு வாங்கலாண்டு ஏன்னா நம்மளோட ரிலேட்டிவ் அவங்கள விட்டு நம்ம தனியாக ஆகிட்டோம். அவங்க வந்து ரெண்டு நாள் எல்லாம் வருவாங்க. நம்ம கொஞ்சம் முந்தி வந்து சொல்லியிருந்தோம் வீடியோவில். அப்போ சாப்பாடு இல்லை, இப்படி அன்னதானம் கிடைச்சாதான் சாப்பாடு இல்லைண்டா
அங்க வாங்க.
பேக்குக்குள்ளே பிஸ்கெட் பேண்ட் எடுக்க தான் சாப்பிடணும்.
ஒரு மாதிரி இருந்தா நடந்து வந்து இப்போ மெயினுக்கு வர போகிறோம். இப்போ வந்து சரி டைம் ஒரு மணி. காலையிலேருந்து நாங்கள் யாத்திரையை ஸ்டார்ட் பண்ணும்போது அஞ்சு முக்கால் ஆறு மணிக்குள்ளே இருக்கும். இப்போ பாருங்க எவ்வளோ நேரம் கூடியண்டு நடந்திருக்கோம்ண்டு. இப்போ தே கிளைமேட்டும் தெரியும் உங்களுக்கு, சரியான மாதிரி வெயில். இந்த வெயிலுக்குள்ளே வந்து இதை வந்து மெயினுக்கு ஏறிட்டோம். இன்னும் அந்த பிள்ளையாரடி என்கின்ற அந்த இடத்துக்கு ரீச் ஆகலை. இப்போ வியாழ என்கின்ற இடத்துல இருந்து நாங்கள் யாத்திரையை ஆரம்பித்து கட்டாம அந்த சாப்பாடு கொடுத்த அந்த இடத்துல நாங்கள் கொஞ்சம் நின்று நாங்கள் வேற ஒரு இடத்தையுமே நிற்கல. அப்படியே இந்த வந்து கொண்டு இருக்கோம். ஆ முடியலை. இப்போ தான் இந்த கடையெல்லாம் வந்து கண்ணாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த கூல் கூல் வாட்டர், அடுத்து இந்த ஐஸ் பழம், இப்படி நிறைய பொருட்களை வந்து விற்பனை செய்து கொண்டிருக்காங்க. அப்பா மைக் கூட அடிக்கல, மைக் அடிக்கிறதுக்கெல்லாம் பிளன் இல்லை. இப்போ எடுத்து தூக்கி பிடிச்சி வீடியோ எடுக்கிறதுக்கு பிளன் எல்லாம் வரைக்கும் இப்போ கதைக்கிறது விளங்குமா விளங்காதான்று எனக்கு தெரியலை. நான் அப்படியே போய்கொண்டே இருக்கேன், பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளுங்க. இதான் ஆனால் கதிராமம் கட்டாயம் வரதான் வேணும்,
கதிராமம் வந்தாதான் கடக்கத்தான் வேணும்.
நடக்கத்தான் வேணும். இப்போ இது வரைக்கும் நடக்காம கட்டாயம் நடங்க. நடந்தால் உங்களுக்கு அந்த ஒரு சரியான பெட்டரான அனுபவம் கிடைக்கும். இந்தா நடந்து போகும்போது ஏழு மலை தெரியுது. கட்டாமத்தில் நின்று நாங்கள் நாளைக்கு கதிராமத்துக்கு போயிடுவோம். இல்லை இல்லை கட்டாமத்துலேருந்து நாளைக்கு வியாழனே. இந்த வியாழ
கதிராமம்
கதிராமம் தானே?
நீ கதிராமம் தான்.
கதிராமம் தானே? ஆ நாளைக்கு நாங்கள் கதிராமத்துக்கு போயிடுவோம். இனி ஒரு இடத்தையும் ஸ்டே பண்ணுறதில்ல. ம் இனித்தான் இந்த காசி தேவைப்படும். என்ன இதோ இனித்தான் இந்த காசி தேவைப்படும்.
இதுதான் காசும் தேவைப்படும்.
ம்
சாமானும் வாங்கணும்.
ஆ சரி ஓகே அம்மண்ணா, நாங்கள் போய் நிற்கிற அந்த பிள்ளையாரடி கிட்ட போயிட்டு அதையும் காட்டி இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். என்னால் ஏழாம் கை கையும் தூக்கி பிடிச்ச அப்படி வீடியோ எடுக்கலாம் வரைக்கும் எல்லாத்தையும் கீழே விட்டாலும் விட்டுருவேன். ஏலா அங்கே போயிட்டு நாங்கள் தொடர்றோம். அப்பா நாங்கள் இளைய நின்று நின்று வந்து இருந்தோம்டா இப்படி ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கிட்ட ஆயிருக்கும். நிற்காமலே வந்து நாங்கள் வந்து குயிக்காக வரணுமெண்டு. ஓகே, நான் அப்படியே குளிர்பானம் கொடுத்து கொண்டிருக்காங்க.
கொஞ்சம் நில்லுங்க, பேக்கிட்ட நில்லுங்க.
ஒன்றும் செய்யல, குடிச்சே ஆகணும்.
குடிச்சாதான் தென்மை நாங்க
குடித்தா தான் இனி என்ஜின் வேலையும். என்ஜின் கதை முடிஞ்சு எடுத்து குடிக்கிறான். அப்பா
குடி குடிச்சிட்டு போட்டுருங்க கப்ப. குடிச்சிட்டு குடிச்சிட்டு போடுங்க.
நல்லா இருக்கு உண்மையிலே. இந்த தேசி புளியை இயற்கையாகவே கலந்து இந்த தேசி புளியை கலந்தா இந்த குடிபடுது என்றால் அந்த கோல்மென்ஸ் எல்லாம் கர கலக்குது. ம் சூப்பராகி. ம் செம. இன்னொரு கப் அடிப்போம். கப்பை கீழே போட்டு போட்டு அதில் எடுத்த வேண்டாம், வேஸ்ட் ஆயிரும் ஒரு கப். ப்ரோ thank you. என்ன இது ஒன்று போதுமா?
உங்களை குடிக்கல.
ம் அப்பா முருகா
கேக்கு வச்சாச்சு தான் இந்த இடம் அமைச்சா
அப்படி நான் வந்து கொண்டு இருக்கேன்.
අර දාන්න එපා. බෑ දාන්න.
ஆ
අරම දාන්න එපා. මේකට දාන්න.
ஆ ஓகே ஓகே. ஆ கப்பை வந்து பக்கெட்டுக்குள்ளே போட்டான்னு சொல்கிறேன். கண்டிப்பாக நாங்கள் போடுவோம்.
அதெல்லாம் போடலாம், பிரச்சனை இல்லை.
ம் செட்டியான ஒரு இடத்தை வச்சு கூடுபடு.
ம்
ஓகே, நாங்கள் இந்த பிள்ளையாடிக்கிட்ட வந்துட்டோம். ஜூஸை பிடிக்கதான்
இந்த கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. மெயின்ல கால் வைக்க தான் சந்தோஷம் வருது எல்லாரும்.
ஓண்டாப்பா. அந்த ஸ்பீக்கர் சத்தம் கேட்குது பிள்ளையாடியில். அது கேட்க தான் கொஞ்சம் மனசுக்கு அப்படியே குளிர்ந்து போகுது ஜூஸையும் குடிக்க.
இங்க தொடச்சு இங்க தொடச்சுக்கலாமே.
இதை எடுத்து போவோம். சரி, ஓகே மேம். என்னன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ கடைசியாக கட்டாமத்தில் இருக்கக்கூடிய கானக பிள்ளையார் ஆலயத்துக்கிட்ட வந்துட்டோம். வந்து இப்போ குளிச்சுட்டு எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டு இப்போ கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்து இப்போ வந்து சரியாக வந்து ஆறரை. நாங்கள் இதுக்கு முன்னாடியும் வந்து நாங்கள் அந்த சாமியை கும்பிட்டுட்டோம். கும்பிட்டுட்டு திரும்ப ஒரு தடவை வந்து நாங்கள் திரும்ப மோத்த கழிட்டு அப்போ இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்ற நாளைய தினம் இந்த இடத்தை, அதாவது கட் கட்டாமத்தில் இருக்கக்கூடிய கானக பிள்ளையார் ஆலயத்தை முழுமையாகவே சுற்றி காட்டுகின்றேன். இந்த இப்போ நீங்கள் பார்த்தது தான் அந்த பிள்ளையார் ஆலயம். இந்த பக்கத்துலேயே வந்து ஆஞ்சநேயர் சிலை இருக்கின்றது. இப்போ பின்பக்கமாக நிறைய ஆலயங்கள் இருக்கின்றது. சரி, ஓகே, நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்கின்றோம். இன்றைக்கு ஃபுல்லாகவே வந்து சரியான மாதிரி நட முடியலை, ஃபுல்லாக வந்து உடம்பு டயர்ட் ஆகிட்டுது. இப்போ நாளைய தினம் கொடியேற்றம், கொடியேற்றத்துக்கு முதல் நாள் நாங்கள் வந்துட்டோம். இப்போ நாளைக்கு நாங்கள் கதிர்காமம் போயிடுவோம். அப்போ இந்த வீடியோ வந்து எப்போ வருமென்று சரியான முறையில் சொல்ல முடியாது. இப்போ இந்த வீடியோவை முடிச்சு கொள்கின்றோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். பாய்.